ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். இது வரைக்கும் எதுவும் ஸ்ட்ரைக் எடுக்கல. பிரதரும் நல்லா மாங்கு மாங்குன்னு தான் அடிச்சிட்ருக்காரு. பிளேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி தான் ஒரு மழை பெஞ்சு வேறு இடம் நல்லா செட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் அடிக்கணும். பார்ப்போம். பிரதரும் அடிச்சிட்டு இருக்காரு, எதனா எடுக்க தான் பார்ப்போம். இப்போ வரைக்கும் எதுவும் ஸ்ட்ரைக் கொடுக்கல. ஆனால் இதில் இருக்கிற மீன் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பெரிய சைஸ் தான். மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் KG மேலே தான் இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி நம்மளுக்கு எதனா ஒன் KGயில் எதனா ஸ்ட்ரைக் கொடுக்குதான் பார்ப்போம். ம் தெரியல, என்னன்னு தெரில, அடி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற ராடு பார்த்தீங்கன்னா ஹண்டிங் பிளாக் ராடு, சீட்டா ஃப்ராக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு எங்கே போனாலுமே காமனாக அந்த சீட்டா ஃப்ராகில் ஒரு மீன் அப்படியே இரு வரேன். வணக்கம் மக்களே, நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸை போட்டுக்கிறாரு. நல்ல சைஸ்ன்னு தான் நினைக்கிறேன். உள்ளே இறங்கி தான் போனோம். இருங்க போவோம். என்ன வழுக்குது சரி. ஏன்னா ஒரு லாங்கில் ஆச்சுனால கவர் பண்ண முடியல. எப்படியா மேக்ஸிமம் ஒரு கிலோ மேலே இருக்கும். சரியான சைஸுப்பா, செம்ம சைஸு. எப்படி குழந்தை எத்துன்னு வர மாதிரி எத்துன்னு வரா பாருங்க. சரியான சைஸு. டேய்
சைஸா
மொடா சைஸாக இருக்கிறாடா. ஓய்யோ சரியான சைஸு. ஏய் பார்த்து எத்துன்னு பள்ளங்குது, வழுக்குதுங்க. எப்படி குழந்தை தூக்கின்னு போகிற மாதிரி போகிறாரு பாருங்க. பா சரியான சைஸு. எந்த ஃப்ராகிலாச்சே? இங்கே பாருங்க சைஸு,
ஒன்றுன்னு வச்சாலும் சூப்பராச்சு.
நறுக்குன்னாச்சு இது சைஸு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி ஆக போகுது. காலைல ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்தோம். இந்த சைஸை பாருங்க, ஒன்று நூற்றி நாற்பத்தஞ்சு மீன் கரெக்டாக சைஸ், செம்ம சைஸு. பாருங்க ப்ரோ, கையில் தூக்கி காட்டு.
ஒன்றாச்சாலும் நறுக்குனாச்சு.
ஒரு மீன் வச்சாலும் செம்ம சைஸ் வந்துச்சுது. மீன் செம்ம கட்டை. ஓ இன்னும் ஒரு கிலோ மாரி இல்லை, ஒன்றரை கிலோ மாதிரி இருக்குது மீனை பாருங்கள். பிரதர் கையில் தூக்கி காட்டுறாரு பாருங்க. பாருங்க மீன் செம்ம பவர், செம்ம டஃப்பு கொடுத்தது மீன்.
பா எப்படி இருக்குல்ல
வேறு லெவல் சைஸ் மீன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்கணும். அது வெயிட்டு தப்பாக கட்டுதா என்னன்னு தெரில. ஆனால் மீன் செம்ம சைஸ், வேறு லெவலு.
மீன், சரியான சைஸ்.